வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்திருக்கும் மேவே வராதே வினை. ஓம் சைராம் நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வேல்மாறல் பூஜை செய்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளை தேடி வேல் வரும் அப்படின்னு வந்து பல பேருக்கு நடந்திருக்கு. அது உண்மையும் கூட தான். ஆனால் இந்த சகோதரிக்கு வேல் வந்த விதமே வேற மாதிரி. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமான் எப்படி அவதரித்தாரோ அதே போன்று மாதம், தேதி, நேரம் மாதிரி எல்லாமே ஒருங்கிணைந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. அது முருகன் அருளால பிறந்திருக்கு. ஆமாங்க, அந்த குழந்தைய பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பேசாம இருந்த குழந்தைய முருகப்பெருமான் பேச வச்சிருக்காரு. சஷ்டி கவசத்தின் வீரியம் என்ன, அதோட சக்தி என்ன அப்படின்றத உணரக்கூடிய வகையிலும் ஒரு அற்புதமும் வந்து நிகழ்ந்திருக்கு. இது எல்லாம் தான் இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க போறோம். சரி, வீடியோவுக்கு என்ன பண்ணணும்? லைக் போட்டு வந்துடுறீங்களா? நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சகோதரி தீவிர முருக பக்தை. இவங்க மட்டும் இல்லை, இவங்க குடும்பம், அதாவது இவங்க அம்மா வீட்டு சார்பாகவும் சரி, இவங்க கல்யாணமாகி வந்த மாமியார் வீட்டு சைடும் சரி, பழனி அன்னைக்கு வருடந்தோறுமே காவடி எடுக்கிறது இவங்களோட குடும்ப வழக்கம். இப்படி முருகப்பெருமானோட பக்தியில ஊறி போயிருக்கிற ஒரு குடும்பத்துல இவங்களுக்கு நடந்த அற்புதம் தான் இது. அதாவது முதல் குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா முருகர் அருளாலேயே வந்து பழனிக்கு போயிட்டு வராங்க. அதுக்கப்புறமா அது அடுத்த மாதமே அவங்களுக்கு கருணின்னு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தாச்சு. இரண்டாவதா எல்லாருக்கும் இருக்கிற போல அவங்களுக்கு ஒரு ஆசை, இரண்டாவதா பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து கண்டிப்பா ஒரு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க மாசமாவும் இருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு சிலர்லாம் வயிறை பார்த்தே சொல்லுவாங்க, இப்படி இருக்கு அப்படி இருக்குமா, கட்டாயம் உனக்கு பெண் குழந்தை தாமா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. எல்லாருமே மேக்சிமம் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணு பொண்ணு தான் பிறக்குமா உனக்கு அப்படின்றாங்க. அவங்களுடைய அம்மாவுக்கு, அதாவது சகோதரியோட அம்மாவுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு குட்டி பையன் வெள்ளை வெளேன்னு வரான். அதோட ஒரு வெள்ளை கலர் வேஷ்டி ஒன்று கட்டிக்கிட்டு வந்து மணியில அந்த மணி வந்து கையில கொடுக்குறாரு அவங்க அம்மா கையில. இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. மணியை கையில வாங்குறாங்க. அதோட அந்த கனவு கலைஞ்சு போச்சு. மறுநாள் வந்து இவங்க யோசிச்சு பாக்குறாங்க, என்னடா அது ஒரு குட்டி பையன் வந்தான், வெள்ளை கலர்ல ஒரு வேட்டி கட்டிட்டு வந்து கையில மணி கொடுத்துட்டு போறானே, என்னவா இருக்கும் அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அவங்க பொண்ணு வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. அப்ப இவங்க நினைச்சாங்களாம், ஒருவேளை இரண்டாவதும் பையன்தான் பிறக்குமோ, அதை தான் கனவுல வந்து முருகப்பெருமான் சொல்றாரோ அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இவங்க சொல்றாங்களா, உனக்கு ரெண்டாவதும் பையன் தான் பிறப்பான் போல இருக்கு அப்படின்னு வந்து இவங்க அம்மா சொல்றாங்களாம். அதுக்கு அவங்க இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை எல்லாருமே எனக்கு பொண்ணு தான் பிறக்கும்னு சொல்றாங்க, நீ ஏமா இப்படி சொல்ற, எனக்கு பொண்ணு தாமா வேணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. சரி பார்ப்போம், கடவுள் விட்ட செயல் அப்படின்னு சொல்லி விட்டாச்சுங்க. மாசம் நெருங்க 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 ஆப்ரேஷன் பண்றதுக்கான நேரமும் வந்துருச்சு. ஏன்னா முதல் குழந்தை ஆப்ரேஷன் அப்படின்னா இரண்டாவது குழந்தை சொல்லவே வேணாம். ஆனா இவங்க டேட் குறிச்சது ஆப்ரேஷனுக்குன்னு பார்த்தாலுமே டேட் குறிப்பாங்க, இந்த நாள் டேட்டுன்னு வந்து குறிக்கிறதெல்லாம் இப்போ இந்த காலமாயிருச்சு. அதனால அவங்க ஒரு டேட் குறிக்கிறாங்க, அந்த டேட்டில் தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு இவங்க நினைச்சிருந்தாங்க. ஆனா கடவுள் ஒண்ணு நினைக்கிறார், என்ன அப்படின்னா, நாளைக்கு ஆப்ரேஷனா இன்று வந்து அவங்க அம்மாக்கு இன்னொரு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அந்த கனவுல ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே நல்ல வெள்ளை வெள்ளையன்னு அழகா இருக்காங்க. அதுவும் வெள்ளை கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு பழனி மலையை படியேறி போற மாதிரி கனவு காண்றாங்க. இவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அதாவது ரெண்டு குழந்தைன்னா முதல் குழந்தை பையன், இரண்டாவதும் பையன் தான், அதுவும் பழனி ஆண்டியாவே வந்து பிறக்க போறான் போல இருக்கு அப்படின்னு இவங்க அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான வெளியே சொல்லிக்கல. நம்ம நம்ம சொன்னாதான் இவங்க நம்ப மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க மனசோட வச்சுக்கிட்டாங்க. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வலி வர ஆரம்பிக்குது. ஏன் டாக்டர் குறிச்ச டேட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள் தள்ளி தான் இருக்கு. இருந்தாலும் இவங்களுக்கு முன்ன முன்கூட்டியே இவங்களுக்கு வலி வர்றதுனால ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்த்ததும் ஆப்ரேஷன் பண்ணி அழகாக குழந்தை பிறந்துருச்சு. என்ன குழந்தை? பையன்தான் பிறந்திருக்கு. வரும். ஆனால் பிறந்த மாதம், தேதி, நட்சத்திரத்தெல்லாம் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி பூச நட்சத்திரத்து அன்னைக்கு தான் பாப்பா பிறந்திருக்கு. அதாவது பையன் பிறந்திருக்கு. முருகன் நினைச்சது போலவே குட்டி முருகராகவே வந்து பிறந்தாச்சு. யாருக்கு அமையல, எல்லாமே ஒரு சேர அமையுது. என்னதான் ஆப்ரேஷனாக இருந்தாலுமே வந்து அவங்க குறித்த டேட்டுன்றது வேற, பாப்பா பிறந்த டேட்டுன்றது வேற. ஆறாம் தேதி கார்த்திகை மாதத்துல பிறந்திருக்காரு, அதுவும் பூச நட்சத்திரம். பேர் கேட்டிங்கன்னா ரொம்ப அசந்து போவீங்க. கட்டாயமாக அது முருகர் பேர் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு நாலு பேர் எழுதி குளிக்க போடுறாங்க. முருகர் முன்னாடி குளிக்க போட்டு ஒரு பேர் எடுக்கிறாங்க. அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது இனிய வேல் அப்படின்னு வந்திருக்கு. பேர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கலாங்க. வர வர வீடியோ பதிவில் குழந்தைங்களோட பேர்லாம் வந்து அது ஒரு சிலர்லாம் நோட் பண்ணி வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பேர். அதுவும் வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது, இனிய தமிழ்லையும் இருக்குது, அற்புதமான ஒரு பேராகவும் இருக்குது இனிய வேல் அப்படின்னு. பாப்பாவுக்கு அந்த பேர் வச்சாச்சு வச்சாச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆனதும் இவங்க கோயிலுக்கு போய் முருகப்பெருமானுக்கு அவங்க நன்றி கடனாக வந்து வேண்டுதல் எல்லாமே செலுத்திட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது அவர் ஒன்று நினச்சிட்டாருன்னா அதை தானே அவர் கொடுப்பாரு. குழந்தை பிறந்தப்போ அவங்க அம்மா சொன்னாங்களா, நான் தான் உனக்கு பையன் பிறக்கணும்னு சொன்னேன், என் பேச்சை யார் கேட்டீங்க, உனக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னா எனக்கு நேத்திக்கு கனவுல வந்து சொல்லிட்டாரு, ரெண்டு குழந்தைங்க பழனிமலை வந்து படியேறி போற மாதிரி அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொன்னாங்களா. நிச்சயமா உண்மைதாங்க. அதாவது ஒரு சில விஷயம்லாம் நமக்கு முன்கூட்டியே கனவுல வந்து இந்த மாதிரி தெரிவிக்கிறது பல பேருக்கு வந்து அது உண்மையாவே அப்படியே சாட்சாத் மாறும். அந்த மாதிரிதான் இவங்களுடைய அம்மாவுக்கும் வந்து முன்கூட்டியே முருகப்பெருமான் சொல்லிட்டார் போல. இப்போ அந்த பாப்பாவை பார்க்கணும்னு எல்லாரும் ஆசையாக இருக்கும். ஆனால் என்னால் இப்போதைக்கு வைக்க முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் நோட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த பாப்பாவை நான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். எப்படி எதனால் வச்சேன்னா, இந்த அற்புதம் வந்து இவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்கங்க. நான் அவங்கள வந்து நேம் எழுதி வைக்க மறந்துட்டேன். அதாவது நிறைய மெசேஜ் வருதுல, அதில் மறந்துட்டேன். கடலை வந்து ஊசி போட்டு தேடுற கதை தான் எனக்கு வாட்ஸ்அப்பில். அதனால மிஸ் பண்ணிட்டோமே, ஐயோ நல்லா அற்புதமான விஷயம் சொல்லியிருந்தாங்களே, ஒரு சில டீட்டெயிலாம் கேட்கணுமே அப்படின்னு தேடுறேன். ஸ்டேட்டஸில் வைப்போம், யாராவது தேடிட்டு வராங்களா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் நானும் வச்சுருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து குட்டி பாப்பாவே நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. அப்பா உங்களை தாங்க ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன், இந்த குட்டி வேலவனை பற்றி சொல்லணும் அப்படின்னு தான் வந்து நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்போ தான் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. நான் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரத முறை இருந்தேங்க. வேல்மாறல் பூஜை செய்தோம் அப்படின்னா நம்மளை தேடி வேல் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அதை தெரிஞ்சுக்கணும், அதை டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக வேண்டியே இவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்திருக்காங்க.
எப்படியெல்லாம் விரதம் இருக்கிறாங்க பாருங்க. ஆனா இவங்களுக்கு வேல் எப்படி வந்துச்சுன்றது தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க நாற்பத்தெட்டு நாளுக்கு விரதம் இருக்கிறாங்க, வேல்மாறல் தினமும் பாராயணம் பண்றாங்க. இவங்க அம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன சொன்னாங்களாம், நீ சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டு பூஜை பண்ணா வேல் வந்துருமா, கோவிலுக்கு போ, கோயிலுக்கு போயிட்டு வா, அப்பதான் உனக்கு வேல் கிடைக்கும், அப்பதான் முருகனோட அருள் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்களாம். இல்லை இல்லை, நான் வீட்டில் இருந்தபடியே நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை பண்ணுவேன், வேலவன் கண்டிப்பாக என்னை தேடி வருவார், நீ வேணா பாருமா அப்படின்னு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பூஜை முடிக்கிறாங்க. கரெக்டாக நாற்பத்தெட்டு நாட்கள் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் வந்து இவங்களுக்கு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து இவங்க கையில வேல் கொடுக்குற மாதிரி கனவு வருது. மறுநாள் வந்து நினைச்சு பார்க்குறாங்க, நமக்கு கனவுல மட்டும்தான் வேல் கிடைக்கும் போல, நேரில் யாருமே நமக்கு வந்து வேல் கொடுக்கல, அம்மா சொன்ன மாதிரி நம்ம கோயிலுக்கு போகாம வீட்லயே பூஜை பண்ணோமே, அதனாலதான் நமக்கு வேல் கிடைக்கலையோ என்னமோ அப்படின்னு சொல்லி இவங்க மனசுக்கு ஒரு மாதிரி ஏக்கமா இருந்திருக்கு. சகோதரி நம்ம வீடியோ பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்ம வேல்லாம் வந்து நான் சேல் பண்றேன் இல்லையா, அப்போ சகோதரிக்கு ஒரு எண்ணம், நாம சகோதரி கிட்ட இருந்தே ஒரு வேல் வாங்கிட்டா என்ன, நமக்கு தான் ஒரு கனவுல வந்து ஒரு அம்மா கொடுக்குற மாதிரி இருந்ததுல, சரி அதனால நம்ம சகோதரி கிட்ட நாமே வந்து ஒரு வேல் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அம்மா எனக்கு ஒரு சின்னதாக ஒரு வேல் ஒன்று போடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த வேலுக்கு உண்டான பணம் ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு சேர்த்து நான் வந்து இவ்வளோ ஆகுதுங்க அப்படின்னு சொல்லி இரநூறுபா அப்படின்னு போட்டு விட்டுட்டேன். அதுக்கு அவங்களும் பணம் போட்டுட்டாங்க. இது வந்து இரவு நடந்த கதைங்க. சரி நான் அவங்ககிட்ட பணம்லாம் வாங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் கொரியர் போடும்போது தான் நான் கவனிச்சு பார்க்குறேன், அவங்க வெறும் அறுபது ரூபாய் வேல் தான் கேட்குறாங்க. ஆனால் எதுக்கு இரநூறுபா போட்டாங்கன்னு தெரியல. நானும் வந்து தூக்க கலக்கத்தில் எப்படி சொன்னேன் என்னன்னு எனக்கும் தெரியல. அப்புறம் நான் யோசித்தேன், சரி பணம் கொடுத்ததாவே இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு குட்டி வேலவனை அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட அறுபது ரூபா வேல் ப்ளஸ் குட்டி வேலவன் இருக்காருல்ல அவரையும் சேர்த்து நான் கொரியர் அவங்களுக்கு போட்டாச்சு. அவங்களுக்கு பார்சல் ஓப்பன் பண்ணி பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா அவங்க கேட்டது ஒன்று, நான் அனுப்பிச்சது ரெண்டு. எப்படியெல்லாம் வேலவன் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு பாருங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க சகோதரி நீங்க தானே இவ்வளவு அமௌண்ட்டுன்னு கேட்டீங்க, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்லை சிஸ்டர் சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க, இரவு நேரத்தில் சொல்லியிருக்கேன், ஆனால் என்ன நடந்தது எனக்கும் தெரியல, நான் அதனால தான் என் எக்ஸ்ட்ரா பணம் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன் போல, அதனால தான் சரி நம்ம வேலவனை அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் அப்படின்னு நான் வந்து யதார்த்தமாக சொல்கிறேன். அதுக்கு அவங்க இவ்வளோ பெரிய கதை சொல்கிறாங்க. சிஸ்டர் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்ச உடனே வேல் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அது எப்படி போய் எப்படி வந்திருக்கு பாருங்க, இதுவே முருகனுடைய சித்தம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த குட்டி வேலவன் அந்த குட்டி முருகர்கிட்ட கொடுக்குறாங்க. அது பார்க்கவே அவ்வளோ அம்சமாக இருந்துச்சு. எது எப்படி இருந்தாலும் கட்டாயமாக நாம் விரதம் இருக்கிறோம். முருகப்பெருமானை நினச்சி முருகா எனக்கு ஏதாவது ஒரு வேல் வடிவில் நம்ம வீட்டுக்கு வாப்பான்னு கூப்பிட்டா நிச்சயமாக அவர் வருவார், வராமல் மட்டும் போக மாட்டார். வேலவனுடைய வேலுக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னா கந்த சஷ்டிக்கு சொல்லவே வேணாம். கந்த சஷ்டி நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க, அது இன்னும் மெய் சிலிர்ப்பை உண்டாக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஏமலதா அவங்களுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் செஸ் போட்டியில கலந்துக்கிட்டாங்க. தம்பிக்கு முருகர் மீது ஒரு பற்று, எந்த நேரமும் எப்பவுமே வந்து சஷ்டி கவசம் வந்து வீட்டில் ஓடும் போதெல்லாம் அவங்க தம்பியும் கூட சேர்ந்து பாராயணம்லாம் செய்வாங்களாம். இது வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கிற விளையாட்டு போட்டி. அதில் வந்து மிகப்பெரிய விஷயம் தான், அதில் வந்து வெற்றி பெறது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் இல்லையா. அதனால தம்பி வந்து கலந்துக்கிட்டா கடைசி சுற்று வரைக்கும் தம்பி போயாச்சு. ஒரு பயமும் ஒரு மாதிரி ஒரு பதட்டமும் கையெல்லாம் வந்து நடுக்கமாக இருக்குது. யாராக இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்கும்ல.
தம்பி வந்து இப்போ உள்ளே போகணும். போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னென்னா வெளியே வந்து நிற்கிறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் டைம் மாதிரி கொடுப்பாங்கள்ல. இப்போ வெளியே வந்து நின்னதும் ஃபோனை ஃபோனை வாங்கி சஷ்டி கவசம் வச்சு தம்பி கேட்குறாங்க. சஷ்டி கவசத்தை முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் தம்பி தான் விளையாடணுமா. விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு காயின் எடுத்து வச்சா தம்பி தான் அவுட் ஆக வேண்டியது. தம்பி காயின் எடுத்துட்டாங்க. எடுத்த நேரம் அது வைக்கிறதுக்கு கை வரலையா. அந்த காயினை காயின் கிட்ட போயாச்சு கை, ஆனால் வந்து காயின் எடுக்கல. எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஆயிருக்கு தம்பிக்கு. சரின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த நேரத்துக்கும் எங்க இருந்தோ மயில் சத்தங்க, அப்படி ஒரு மயில் சத்தம் கேட்டுதான். அந்த மயில் சத்தம் கேட்ட அடுத்த செகண்டே வேற ஒரு காயின் எடுத்து வைக்கிறாராம். செக் வச்சு ஆப்போசிட் பார்ட்டியை வந்து அவுட் பண்ணியாச்சு. அந்த ஒரு காயின் ஃபர்ஸ்ட் எடுத்த காயின் வச்சிருந்தா தம்பி அவுட்டு. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் எங்கேருந்து தான் அந்த மயில் சத்தம் கேட்டதுன்னே தெரியல. அந்த கிரவுண்டில் அந்த சத்தத்தை கேட்ட அடுத்த கணமே இவர் வேற ஒரு காயின் எடுத்து வைக்கிறாரு. செக் வச்சு ஆப்போசிட் பார்ட்டியை அவுட் பண்ணிட்டாதான் பண்ணியாச்சு. தம்பி தான் வின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கணம் எப்படி இருந்திருக்கும்ல. உண்மையாகவே எல்லா விஷயத்திலுமே முருகப்பெருமான் கூட துணையாக தான் இருக்கார். அவரை நம்புறோன்னு போது சஷ்டி கவசத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு வீரியம் இருக்குது, சக்தி இருக்குது பார்த்தீங்களா. அதோட தம்பியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ். ஸ்டேட் லெவலில் பதினாலாவது பரிசை வந்து தம்பி வெற்றி பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்க வளமுடன். முருகனோட அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் கூட துணையாகவே இருக்கும். சரியா?
பதிவை எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சகோதரி வந்து கால் பண்ணுறாங்க. அதாவது அவங்களோட தம்பி வந்து முதல் முறை எழுதின எக்ஸாம் வந்து மேக்ஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க டென்த்து. இப்போ இந்த தடவை வந்து ரெண்டாவது ரீ எக்ஸாம் ரீ எக்ஸாம் வந்து எழுதுனாங்க. அப்போ எல்லோரும் ப கூட்டு பிரார்த்தனை வேண்டிக்கோங்க சிஸ்டர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த பையனுக்காக வேண்டி வேண்டிக்கிட்டோம். தம்பி எழுதின எக்ஸாமுக்கு ரிசல்ட் இன்றைக்கி காலையில் தான் வந்திருக்குங்க. ரிசல்ட் என்னன்னு பார்த்துட்டு அடுத்த கணம் டிவியில் பார்க்குறாங்க, ஆடு போய்கிட்டு இருக்கு. அந்த ஆடில் வேல் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வேல் வந்து முருகன் நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், என்னோடய ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறார். இதை விட இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த தம்பி எடுத்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று, கூட்டினா ஆறு வருதா? முருகனை நம்பினவங்கள என்றைக்குமே அவர் கைவிட மாட்டாருங்க.
இன்னொரு ஒரு அற்புதமும் பார்க்க போகிறோம். இந்த அற்புதம் வந்து எனக்கு உண்மையிலே மனசுக்கு கலங்கி ஒரு ஒரு கணம் வந்து நானே கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து ஃபோன் பண்ணி என்னோட பையன் வந்து சரியாக பேச மாட்டேங்கிறான், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயசாயிருச்சு, குழந்தை ஸ்கூலுக்குலாம் போக ஆரம்பிச்சுட்டான், சரியாக பேசலை அப்படின்னு வந்து ஸ்கூல்லேருந்து கம்ப்ளைண்ட் வருது, அக்கம் பக்கம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னம்மா பண்ணுறது, என்ன சிஸ்டர் பண்ணுறது, எனக்கு எதுனா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் வேல் வச்சுருக்கீங்கன்னா பால் அபிஷேகம் செய்யுங்கம்மா, தேன் அபிஷேகம் செய்யுங்க. தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை குழந்தைக்கு கொடுங்க. அந்த வேலோடைய மேல் நுனி இருக்கு இல்லையா, அந்த நுனியை கொண்டு நாக்கில் ஓம் அப்படின்னு நீங்களே எழுதுங்க. கோவிலுக்கு போய் ஐயர் யாராவது செய்வாங்க அப்படின்னா செய்யுங்க. அப்படிலாம் இல்லைங்க நானே செய்கிறேன், கோயிலுக்குலாம் என்னால் போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் இருந்தபடியே மாதந்தோறும் கிருத்திகை அன்னைக்கு தேன் அபிஷேகம் செய்து தேன் வந்து குழந்தைக்கு கொடுங்க. வேலுடைய மேல் முனையை கொண்டு ஓம்னு வந்து எழுதிட்டு வாங்க. இது தொடர்ந்து நீங்கள் மாதந்தோறும் எழுதுங்க. அந்த பூஜை செய்யும்போது பாப்பாவையும் பையனையும் வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க.
அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் ரொம்ப நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதந்தோறும் அவங்க செய்துக்கிட்டே வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க மெசேஜ் பண்ணி ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ நன்றி சொல்லியிருந்தாங்க. எனக்கெல்லாம் நன்றி சொல்லாதீங்க, என் அப்பன் முருகனுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு. உண்மையாக சொல்கிற சகோதரி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் அந்த மாதந்தோறும் இந்த பூஜை செய்து என் குழந்தைக்கு எழுதுனதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் தேர்ட் ப்ரைஸ் பேச்சு போட்டிக்காக வாங்கியிருக்காராம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நான் நான் ஃபோட்டோ மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், சாரி. இந்த பதிவை வந்து பார்த்துட்டு இருக்க சகோதரி கட்டாயமாக ஃபோட்டோ வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்டேட்டஸ்லேயும் குரூப்லேயும் வந்து போட்டு விடுறேன். ஃபோட்டோ வந்து மிஸ் பண்ணிட்டேன். குழந்தை வந்து தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க, அதுவும் பேச்சு போட்டிக்காக அப்படின்னும் போது முருகன் எப்பேற்பட்ட ஒரு கருணை வந்து புரிஞ்சிருக்காருல்ல. பேசாத குழந்தையும் பேச வைப்பார் அழகு முத்துக்குமரன் முருகப்பெருமான். நிச்சயமான உண்மைங்க. இந்த மாதிரி ஒரு சில குழந்தைங்களாம் சரியா பேசலை அப்படின்லாம் சொல்லி கவலைப்படுறீங்களா? எதுக்குமே கவலைப்படக்கூடாது. முருகன் இருக்கும்போது எதுக்குங்க கவலைப்படணும்? அதோடு சேர்த்து முத்தை தரு பத்தி திருநகை திருப்புகழ் இருக்கு இல்லையா, இந்த திருப்புகழை நீங்கள் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுங்க. குழந்தையின் சார்பாக நீங்களும் பாராயணம் செய்துட்டு வாங்க. நிச்சயமா பேசாத குழந்தையும் முருகப்பெருமான் அழகாக அவருடைய இனிமையான தமிழை கொண்டு பேச வச்சிருவார். சரியா? இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களில் பல பேருக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. சரி, நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.